ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிந்த நமஸ்காரம். இந்த காஞ்சி மகான் தொடர் பல்வேறு மருத்துவர்களை, பேச்சாளர்களை, சிந்தனையாளர்களை, நடனக் கலைஞர்களை, இசை அமைப்பாளர்களை, பெரிய வழக்கறிஞர்களை, பெரிய பெரிய அமைப்பை சேர்ந்தவர்களை எல்லாம் என்னை இணைப்பு பாலமாக்கி நிறைய பேர் தொலைபேசியில பேசுகின்றார்கள். இந்த தொடரை தினசரி நாங்கள் பார்க்கின்றோம், புதிய புதிய கருத்துக்கள் என்று அவர்களுடைய அன்புக்கு நாங்கள் சங்கரா தொலைக்காட்சி என்ன கைமாறு செய்ய போகின்றோம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள், எங்களுடைய நிர்வாகம் எல்லார் சார்பாகவும் நேயர்களுக்கு நன்றியை பதிவு செய்கின்றோம். காரணம், நாங்கள் கண்டது, கேட்டது, பார்த்தது, படித்தது, பயணம் செய்தது எல்லாவற்றையும் சேர்த்து பெரியவரை பற்றிய குறிப்புகளோடு தரமான பதிவுகளாக உங்களுக்கு வெறும் வாழ்வியல் அதிசயங்களை மட்டும் சொல்லாமல் பல்வேறு விஷயங்களை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கு. தமிழின் சிறப்பு சொன்ன பெரியவா என்று அண்மையில் ஒரு கட்டுரை படித்தேன். ரொம்ப வியந்து போனேன். பொதுவா தமிழறிஞர்களை பார்த்தாலே பெரியவாக்கு மெய் சிலிர்த்து போகும். அது கீவாஜாவா இருக்கட்டும், திருச்சி பேராசிரியர் ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், சென்னை கம்பன் கழகத்து தலைவராக இருந்து கம்பன் கழகத்தை உண்மையாக செம்மையாக ஆரோக்கியமாக நடத்திய ஜஸ்டிஸ் இஸ்மாயில் சாராக இருக்கட்டும், அல்லது மீனாட்சி சுந்தரமை இருக்கட்டும், பெரிய பெரிய தமிழ் சான்றோர்கள் எல்லாம் அந்த மடத்தினுடைய மேன்மை குறித்தும் மகா பெரியவர் சிறப்பு குறித்தும் பதிவு செய்திருக்கிறார்கள். நிறைய பேர். நம்முடைய அமுதசுரபி ஆசிரியர் கீழாம்பூர் திருப்பூர் கிருஷ்ணன், கீழாம்பூர் வந்து கலைமகள் ஆசிரியர், அமுதசுரபி ஆசிரியர் திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுடைய தாய் வழி சொந்தம் வந்து மகா பெரியவருக்கு ரொம்ப அணுக்க தொண்டராக இருந்து பணிகள் ஆற்றி இருக்கிறார்கள். கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியன் கலைமகள் ஆசிரியர். இப்ப ரெண்டு பேருமே அண்மையில நம்முடைய துக்ளக் ஆண்டு விழால என்னுடைய மானசீக அரசியல் குருநாதர் திரு மகா பெரியவருடைய அப்படியே பித்தர், நம்முடைய அறிவு ஜீவினே இந்த உலகம் கொண்டாடக்கூடிய துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி சார் அவர்கள் வந்து நிறைய பெரியவாளுக்காக தேனம்பாக்க கோவில், அவருடைய எண்ண கருத்துக்கள், எழுத்துக்கள் எல்லாமே நிறைய அவங்கள பத்தி சொல்லலாம். எதற்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி பல பேர் பெரியவரை பத்தி சொல்றாங்க, அது எழுத்து வடிவில் வருது. ரா கணபதி புஸ்தகம் எழுதியிருக்காரு, நம்ம கணேச சர்மா எழுதியிருக்காரு, நங்கநல்லூர் ரமணி அண்ணா எழுதியிருக்காரு. பெரிய பெரிய வெளியில் தெரியாத மனிதர்கள்லாம் நிறைய பேர் புக்கு எழுதியிருக்காங்க. ஆனா கீவாஜாவும் பெரியவாளுக்கும் உள்ள தொடர்பே வேற. ஒரு நாள் கீவாஜாட்ட பெரியவா இப்ப என்ன கட்டுரை எழுதின்னு இருக்க அப்படின்னு கேட்டாராம்.
அவர் சொன்னாரா, தம்பியர் சிறப்பு அப்படின்னு எழுதுறேன் ராமகாதையை மையமா வச்சுன்னு. பெரியவா சிரிச்சுட்டே கேட்டாராம், உடன் பிறந்த தம்பியரா உவந்து அணைந்த தம்பியரான்னு. சிவாஜியாவுக்கு அப்படியே பொறி தட்டின மாதிரி இருந்தான். உடன் பிறந்த தம்பியர்னா ராமர் லக்ஷ்மண பரத சத்ருகுணர். உவந்து அணைந்தன்னா குகன் சுக்ரீவன் வீடனன். அதான் குகனடும் ஐவரானோம் கொன்று சொல்வான், மகனோடும் அறுவரானோம் அகனவர் காதலையன் என்னோடும் எழுவரானோம். அந்த தம்பிகளை மட்டும் இல்ல, ராவணன் தம்பியும் இருக்காரு. யாரு? பேசுவது மானம், எடை பேணுவது காமம், கூசுவது நம் கொற்றம். நன்று நன்றுன்னு சொன்ன கும்பகர்ணன் பத்தி, வீடனன் பத்தி, ஏன் வாலி சுக்ரீவன் பத்தி எல்லாவற்றையும் மையப்படுத்தி தம்பியர் சிறப்புன்னு ஒரு கட்டுரை எழுதின்னு இருக்கேன்னாராம். பெரியவா அப்படியே மட திறந்த வெள்ளை மாதிரி பேச ஆரம்பிச்சாராம். நம்ம ராமாயணத்தை படிக்கும்போது ராமனை தான் சிறப்பு சிறப்புன்னு கொண்டாடுறோம். ஆனா பரதனை ஒத்த வார்த்தையில கம்பன் தூக்கிட்டான்ல. ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ, அறம் மண்டும் பள்ளத்தான். லக்ஷ்மண மாதிரி ஒருத்தருடைய சிறப்பை இந்த பர்ணசாலையை அவன் கட்டணும்னு ராமன் சொன்னானா, என்னுடைய தூங்கி என்னுடைய படிச்சு என்னுடைய விளையாண்டு வாழ்ந்து இதெல்லாம் நீ எங்கடா போய் படிச்ச, எங்கு கற்றனை எங்கு கற்றனை எங்கு கற்றனை. ராம வியந்த இடம் லக்ஷ்மணனுடைய செயல் பார்த்து பாசம். போர்ல போய் அண்ணனுக்காக மூச்சர்பட்டு இருந்து அப்புறம் சஞ்சீவி மலை வந்து உயிர்ப்பித்ததெல்லாம் வேற கதை. அண்ணனுக்காக எதையும் திறப்பான். இன்னொரு சம்ப சகோதரன் இவருடைய பாதார விந்தங்களை வாங்கி பட்டாபிஷேகத்துக்கு கொண்டு போய் வச்சு பதினாலு வருஷம் நடத்துறான். சத்ருகுணம் பேசாத பெரும் தெய்வம், எங்கேயும் அவரை பத்தி எந்த இதுவும் கிடையாது. இன்பமே என்ன சொன்னாலும் சரி சரி சரி. இப்படியெல்லாம் இந்த மண்ணுலகில் நடக்குமான்னா நடந்திருக்கிறது என்பது வரலாற்று பதிவை மக்களுக்கு சொல்கின்றது. எப்படி பெரியவா சொல்லியிருக்கா பாருங்க. இதெல்லாம் படிக்கணும் அண்ணா தம்பி எல்லாம். ராவண காவியத்துல உருவத்துலதான் கருப்பு, உள்ளத்துல எல்லாம் வெண்மை. அதான் அறத்தின் நாயகனாக இருக்கக்கூடிய ராமன் பக்கத்துல இருந்த இந்த வீடணனை அறம் பேசிக்கூடியவனா இருந்தாலும் அந்த கலர்ல மட்டும் ஒளிச்சு வச்சிருந்தான்னு கம்பனை பத்தி சொல்றார் பெரியவா. அவன் தான் சொன்னானா, அனுமனுடைய வாள்ல உள்ள தீயை அழிக்கலடா ராவணா, சீதையினுடைய கற்பு தீ தான் கொஞ்சம் கொஞ்சமா இலங்கை அழிச்சுன்னு இருக்கு, விட்டுரு. உலகத்திலேயே கொடியது காமம் தான், அந்த காமத்தீயை விட்டுரு. அடுத்தவன் மனைவியை அபகரிப்பது முற்றிலும் தவறு, கொண்டு போய் விடு. அதுக்கு மேல கும்பகர்ண, அண்ணா நான் போருக்கு போறேன்னு நினைக்காத, விதி என் பிடர் பிடித்து தள்ளியது, விடம் விதி என் பிடர் பிடித்து தள்ளியது. உண்டவனுக்காக உயிர் கொடுக்கணும், என்னைய போர்க்கோலத்திற்காக தயார் பண்ணியே வெட்டிய, அதனாலதான் போர்க்கோலம் பூண்டு போகின்றேன்.
அப்படின்னு அழுது அறம் பேசினான். ஆனா விபீஷணன் என்ன சொல்றான், கும்பகர்ணனை தான் பக்கம் கூப்பிட்டு நீ என் பக்கம் இருந்துரு, ராமன் கொடுக்குற ஆட்சியை உனக்கு தரேன். டே ஏடா, அவன் அடுத்து கிடந்தான்னா செத்து தேவர் முனிவர்லாம் சிரிப்பான், இப்படி விட்டுட்டான் பாடுறா தன்னந்தனியான்னு, நீ மட்டும் அங்கேயே இரு, ஏன்னா அவனுக்கு எள்ளுந்தர்ப்பணம் செய்ய. இந்த நட்பினுடைய மேன்மையை இப்ப வாலிய பத்தி சொல்றார் பெரியவர். வாலி சுக்ரீவன், சுக்ரீவனாலதான் வாலி சாவு. ஆனா ராமன்ட்ட வாலி சாகும்போது சொல்றான், ராமா ராமா சுக்ரீவன் ரொம்ப நல்லவன், கொஞ்சம் நேரம் தவறாமை உண்டு, முன்ன பின்ன வருவான் போவான், என்னையும் அவசரப்பட்டு கொன்ன மாதிரி அவனையும் கொன்னுடாத, உன்கிட்ட பாதுகாப்பா வச்சுக்கோ. அதனால்தான் குரங்கு வாலி மனித வாலியாக மாறி தெய்வ வாலியாக மாறினான்னு அவர் சொன்னதுதான் பிற்காலத்துல கீரன் எடுத்து அடிச்சிருக்காருன்னு நமக்கு நமக்கு படிச்சாதான் தெரியுது. அதாவது கலைமகள் ஆசிரியராக இருந்த கீவாஜா என்ன எழுதின்னு இருக்கன்னு சொல்ல, தம்பியர் பற்றிய கட்டுரைன்னு சொல்ல, ராமாயண தம்பியர்னு சொல்ல, அதை பத்தி அப்படியே கட்டுரையை தொகுத்து, அண்மையில நாங்க ஒரு விமான பயணம் டெல்லி மாநகரத்திற்கு ஒரு மத்திய சர்க்கார் நிகழ்ச்சிக்காக நானும் உடுத்துகின்ற உடையைப் போல உள்ளத்தையும் பெற்றிருக்கக்கூடிய அமுதசுரபி ஆசிரியர் திருப்பூர் கிருஷ்ணன் ஐயா அவர்களும் போன போது பெரியவாளை பற்றிய சில விஷயங்களை பேசிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் அடிக்கடி வார பத்திரிகையில பெரியவாரை பத்தி எழுதி கொட்டுறார், குமிக்கிறார். அந்த அவருடைய தமிழ் ஆளுமை, பெரியவாருடைய தமிழின் சிறப்பு, தமிழர்கள் மீது வைத்திருந்த, தமிழ் சான்றோர்களுக்கு மீது வைத்திருந்த அந்த பாசம் பற்று, இதையெல்லாம் பார்க்கின்ற போது பெரியவா இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து மனிதர்களை, படைப்புகளை நேசித்த பண்பாளர் என்பது நமக்கு தெரிகின்றது. பெரியவாவை நினைப்பது ஆனந்தம், கேட்பது ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை காலை காஞ்சி மகானில் சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கர்.